Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 17ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. இன்று ஆடி மாத பிறப்பு நாள். இன்று முதல் ஆடி மாதம் பிறக்கின்றது. ஆடி மாதம்னாலே அம்மன் அம்பாளுக்குரிய மாதம், அற்புதமான மாதம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை திருவேற்காடு கருமாரி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். தேய்பிறை அஷ்டமி இன்று மாலை முதல் நாளை மாலை வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 1ஆம் நாள். இன்று மாலை 6:33 வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 4:48 வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 4:48 வரை சித்த யோகமும் அதிகாலை 5:59 வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று மகம் மற்றும் பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். காரிய வெற்றி உண்டு. நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளுக்கு அருமையான நாள். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். பெண்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். தம்பதிகளிடையே மன ஒற்றுமை ஏற்படும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், டிஸ்கஷன்ஸ் நல்லபடியாக நடக்கும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு வரும் மாதங்களிலே சுபமுகூர்த்தம் நடைபெறுவதற்கான புக்கிங்கள்லாம் கிடைக்கக்கூடிய நாள். Hotel, restaurant, food catering business செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷபராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வந்து சேரும். விரைய செலவாக கூட இருக்கும். கவனமாக இருங்க. அது மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப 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 முக்கியம். இன்றைக்கி நிறைய பேருக்கு நோய்கள் வர்றதுக்கு காரணத்தில் ஒன்று நம்மளுடைய ஃபுட்டு தான். ஸோ அதனால் ஃபுட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, டென்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு மன உறுதி தரும் நாள். அதே மாதிரி தம்பதிகளிடையே சந்தோஷமான நாள். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள்.
விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல சிந்தனைகள் வரும். ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு திங்க் பண்ணணும். எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணுறது. கண்ணை மூடிட்டு பண்ணால் எப்போவுமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் planning and execution always makes difference. So அதனால் நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகும். அது சின்ன ப்ராஜெக்டாக இருக்கலாம், பெரிய ப்ராஜெக்டாக இருக்கலாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு காதல் கைகூடும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக பள்ளியிலே படிக்கின்ற, பாடசாலையிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடி அலைவீங்க வீட்டில், அதே மாதிரி ஆஃபீஸில், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல. டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். புதுக்கடன் வாங்குறதையோ கொடுக்கறதையோ தவிர்க்க வேண்டிய நாள். அது மாதிரி வட்டிக்காக கடன் வாங்குறது, வட்டி கட்டுறதுக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு பண வரவு உண்டு. உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகனை வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மராசி அன்பர்களே, பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சேரும். நீங்களாக போகலைனாலும் அதாக தேடி வரும். வேறு வழி இல்லை, சமாளிச்சாகணும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. தாய் வழி உறவுகளுடன் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை, ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் படிக்க வேண்டிய நாள். கூடுதல் உழைப்பு தேவைப்படும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய நீங்கள் துர்க்கை அம்மனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது அற்புதமான பலனை தரும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
கன்னி ராசி அன்பர்களே, கனவுகள் மெய்ப்படும் நாள். மனுஷனாக பிறந்தால் கனவு இல்லாமல் இருக்க முடியாது. நான் இப்படி ஆகணும், இப்படி வளரணும், இவ்வளோ பணம் சேர்க்கணும், இந்த வீட்டுக்கு போகணும், அந்த ஊருக்கு போகணும், ஏதாவது ஒரு கனவு இருக்கும். இல்லை இதை சாப்பிடணும் அப்படின்னு கூட கனவு இருக்கும். ஸோ அதனால் கனவுகள், உங்களுடைய ஆசைகள் சின்ன சின்ன ஆசைகளாக இருந்தால் கூட நிறைவேறும் நாள். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறையில் வீரர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும், இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த மாஸ்டர்ஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்மந்தமான அட்மிஷனோ, இல்லை வீசா அட்மிஷன் கிடைச்சாச்சு வீசா சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இல்லை பாஸ்போர்ட் இல்லை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சில பேருக்கு எய்ம் இருக்கும், அவர்களுக்கு கூட அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அட்வொகேட்டாக லாயராக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு இனிமையான நாள். காதலர்களுக்கு அருமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும் நாள். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு உள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, பயத்தை விட வேண்டிய நாள். பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். எல்லா விஷயத்துக்கும் பயந்துட்டு இருந்தால் வேலைக்காகாது. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். பெண்களுக்கு உற்சாகமான நாள். தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனை வரும், பெருசாக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. லைஃப்னா அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளை கழித்து இன்னொரு மாதிரி இருக்கும். ஆனால் வாழ்க்கை வாழ்வதற்கே. கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். பண வரவு உண்டு, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சங்கடங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சிக்கு பலன் கிடைக்கும் நாள். முயற்சி இருந்தால் தான் பலன் வரும். முயற்சி இல்லாமல் சும்மா உட்காந்துருந்தால் வருமா? வராது. அதனால் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அதாவது ஹவுசிங் லோன், ஹோம் லோனோ, பர்சனல் லோனோ, இல்லை எஜுகேஷன் லோனோ, ஏதோ ஒரு லோன், பிஸ்னஸ் லோன் கூட அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக்கிங்க. தம்பதிகள் அஸ் யூஷுவல் சில பிரச்சனைகள் இருக்கும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு, பிரச்சனைகளை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பெரியவர்கள், முதியவர்கள், வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் மற்றவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்காதீங்க. பக்கத்து வீட்டில் சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறது, இதனால் என்னாகும், பிரச்சனை பெருசாகுமே தவிர பிரச்சனை தீராது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன சந்தேகங்கள், சில பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஆஃபீஸில் வேலை செய்பவர்கள், ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு, பயத்தை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கும்பராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு வரவு வரும். அது பண வரவாக இருக்கலாம் அல்லது பொருள் வரவாக இருக்கலாம். வீட்டில் உள்ளவர்களுக்கு பிடித்தமான பொருளை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. சின்ன ஒரு கேஜெட்டாக கூட இருக்கலாம். மாணவர்கள் நன்மையான நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். டாக்டராக, சர்ஜனாக ஒர்க் பண்ணுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக ஹாஸ்பிட்டல், கிளினிக் நடத்தணும் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணியிருப்பீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்களால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மீனம் ராசி அன்பர்களே, திடீர் விரயங்கள் கூடும் நாள். ஸோ செலவு வந்து சேரும், எதிர்பாரா செலவாக இருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிச்சா எமர்ஜென்சி ஃபண்டில் ஒரு 2,000 ரூபா எடுத்து வச்சுருங்க. இது எல்லாருக்குமே உள்ள தியரி தான்.
ஸோ அதனால் உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் தவிர்க்கப்படும். இது நான் சொல்லலை, ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். அதே மாதிரி காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும், விட்டு கொடுத்து போங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களிலே சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வரும். வேறு வழி இல்லை, ஏற்றுக்கணும், ரியாலிட்டியாக இருக்கும். வரும் மாதங்களில் அந்த நிலைமை மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. நன்றி, வணக்கம்.